அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அரசியலில் அனாதையாக மாறி போயுள்ள விஜய் அவர்களை பற்றி தான் பார்க்க போகின்றோம். அது என்னவென்று சொன்னால், இரண்டு நாளுக்கு முதல் நடந்த அவர்களுடைய அந்த பொதுக்குழு கூட்டத்தில் விஜய் அவர்களுடைய பேச்சிலேயே தெரிகின்றது, அவரை நம்பியோ அல்லது அவர் யாருடனும் கூட்டணிக்காக செல்லவோ அல்லது அவரை நம்பி எந்த ஒரு கட்சியும் வரவில்லை என்பது அவருடைய அந்த பேச்சிலேயே அந்த பதட்டத்திலேயே தெரிகிறது என்பதுதான் உண்மை.
மனசு இல்லைனாலும்
லட்சம் புள்ளை இல்லாம.
அதான் நேசம்.
இப்படி இருக்கும் பட்சத்தில் விஜய் அவர்கள் ஆரம்ப காலத்தில் நாம் தமிழர் கட்சியுடன் ஒரு நல்ல ஒரு உறவினைத்தான் பேணி வந்திருந்தார். இருவரும் இணைந்து வருகின்ற தேர்தலை போட்டியிடப் போகிறார்கள் என்று அனைவரும் பெரும்பாலான அனைவருமே எதிர்பார்த்த நிலையில் விஜய் அவர்களுடைய அந்த கொள்கையில் வந்து அவருடைய கொள்கை தலைவராக இந்த ஈவே ராமசாமி அவர்களை எப்பொழுது அவர் தூக்கி எடுத்தாரோ அதற்கு பிறகு நாத்தாக்காவுக்கும் தாவேக்காவுக்கும் இடையிலே அந்த நட்பு உறவு வந்து முற்றுமுழுதாக முறிந்துள்ளது. அதன் பின்னால் இருவருமே ஒரு எதிர் நிலைப்பாட்டில் தான் இருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற பட்சத்தில் தற்போது விஜய் அவர்கள் நாம் தமிழர் கட்சியை வந்து அணுகுவதற்கு பல முயற்சிகள் நடந்திருந்தாலும் சீமான சீமான் அவர்களுடைய அந்த கூட்டணி நிலைப்பாடு எப்படி இருப்பது என்று சொன்னால், விஜய் அவர்களுக்கு சீமானுடைய பதில் எப்படி இருக்கும் என்று சொன்னால்
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
இதே போல தான் இருக்கும். சீமான் அவர்களுடைய பதில் விஜய் அவர்களுக்கு வந்து அவர் சீமான் அவர்களை வந்து நக்கலாக பேசியதும் பெரியாரை தூக்கி பிடித்ததற்கு பிறகு விஜய் அவர்களை வந்து சீமான் இனி வந்து ஒரு பொருட்டாகவே எதிர்பார்க்க எதிர் எதிர்பார்க்க மாட்டார் என்பதுதான் தெரிகின்றது. அதே போல அதிமுக அதிமுகவும் விஜய் அவர்களும் வந்து ஒரு ரகசிய பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றது அனைவருக்கும் தெரிந்த விடயம்தான். அதிலேயும் வந்து விஜய்க்கு கீழே அதிமுக போகாது என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் அதிமுக வந்து கொடுக்க இருந்த இருபது முப்பது தொகுதிகளை பெற்று அதற்கு போட்டியிடுவதற்கு விஜய்க்கும் விருப்பமில்லை. அப்படியான ஒரு நிலையில் இப்பொழுது அதிமுக வந்து பாஜகவுடன் இணைந்து அவர்கள் ஓரளவு உறுதியாகிவிட்டது, இருவரும் இணைந்து வருகின்ற தேர்தலில் போட்டியிடப் போகிறார் என்று. அப் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாம் தமிழர் கட்சியினுடைய கதவும் முற்றுமுழுதாக மூடிவிட்டது. அதே மாதிரி அதிமுகவினுடைய அந்த உறவும் வந்து முற்றுமுழுதாக விஜய் அவர்களுக்கு துண்டிக்கப்பட்டுள்ளது. எஞ்சியுள்ளது வந்து அவர் மீனை பிடிப்பதை போல, தூண்டில் போட்டு மீனை பிடிப்பது போல இந்த திராவிட கட்சிகளுடன் ஒட்டுண்ணியாக இருக்கின்ற இந்த விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்டுகள், இப்படி சிறிய சிறிய கட்சிகளை வந்து அவர் தன் பக்கம் இழுப்பதற்கு ஆரம்பத்தில் இருந்தே அவர் முதலாவது அவருடைய கட்சி மாநாடு போட்ட நாளில் இருந்து இன்று வரைக்கும் எவ்வளவு முயற்சி செய்தாலும் விஜய் அவர்களை, அதாவது அதாவது பலம் நிரூபிக்காத விஜய் அவர்களை நம்பி அவருடைய கூட்டணியில் வருவதற்கு எந்த ஒரு கட்சியும் விரும்பவில்லை என்பதுதான் உண்மை. அதன் அடிப்படையில் தான் இதுவரைக்கும் விஜய் விஜயுடன் கூட்டணி அமைத்து தேர்தலில் போட்டியிட எந்த ஒரு கட்சியும் முன் முன்வராததற்கு இதுதான் முக்கியமான காரணம். அப்போ இப்படி இருக்கும் பட்சத்தில் எஞ்சியுள்ளது வெறும் பாஜக தான். பாஜகவோட வந்து இவர்கள் ஒரு காலமும் கூட்டணி வைக்க மாட்டார்கள் என்று அவரை எதிர்ப்பது திமுகவையும் பாஜகவும் தான் என்று நேரடியாக குற்றம் சாட்டுகின்ற நிலையில் பாஜகவுடன் இவருடைய கூட்டணி வந்து இருக்காது என்பது உண்மை. அப்படி இப்படி இருக்கும் பட்சத்தில் அனைத்து விதமான ஒரு கதவுகளும் மூடப்பட்டு ஒரு அரசியலில் வந்து ஒரு அனாதையாக தனித்து விடப்பட்ட ஒருவராகத்தான் விஜய் அவர்கள் இருக்கின்றார். அப்போ அதை வந்து வெளியில் காட்டலா காட்டிக்கொள்ள முடியாமல், வெளியில் காட்டினால் ஒரு கேவலமாக இருக்கும் என்பதற்காக நேரடியாக திமுகவை எதிர்க்கப்பதாக, திமுகவுக்கும் தங்களுக்கும் தாவேக்காவுக்கும் தான் வருகின்ற தேர்தலில் போட்டி என்று மூச்சு முட்டை கத்தி கத்தி அவர் பேசி இருந்தது. அதை பார்ப்பதற்கு நல்லா இருக்குமே தவிர தவெக வந்து தனித்து போட்டியிட்டால் அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு அடி வேண்டுவார்கள் என்றது அனைவருக்கும் தெரிந்த விடயம்தான். விஜய் அவர்கள் மிகப்பெரிய ஒரு மன அழுத்தத்தில் இருப்பதாகத்தான் தெரிகின்றது. ஏனென்று சொன்னால் இனி நாம் தமிழர் கட்சி தான் இருக்கின்ற ஒரே ஒரு வாய்ப்பு. அதிமுகவும் பாஜகவும் அவர்கள் ஒரு பிரிவாக போய்விட்டார்கள். அதே மாதிரி திமுகவில் இருக்கிற எந்த ஒரு கட்சியும் விஜயை நம்பி வர மாட்டாது, சிறிய கட்சியோ யாராக இருந்தாலும் சரி. அதே மாதிரி விஜயின் கீழே வந்து நாம் தமிழர் கட்சி வருவதற்கு எந்த ஒரு சந்தர்ப்பமும் இல்லை. நாம் தமிழர் கட்சிகளால் வழங்கப்படுகின்ற அந்த ஒதுக்கப்படுகின்ற தொகுதிகளை அவர்கள் பெற்று இணைந்தாலே ஒழிய விஜயை வந்து அவருக்கு கீழே வந்து ஒரு காலம் நாம் தமிழர் கட்சி போட்டியிடாது என்பதுதான் உண்மை. இந்த நேர இந்த நேரத்தில் தான் உண்மையில் வந்து விஜய் அவர்கள் ஒரு அனைவராலும் தனித்து விடப்பட்ட ஒரு அரசியலில் ஒரு அனாதையாகத்தான் இருக்கின்றார். பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் ஒருவரிடம் இருக்கின்றது. இவருடைய செயற்பாடுகளை பொறுத்து ஆதரவுகள் பெருகுமா அல்லது இவர் தனித்தே தான் போட்டியிடுவாரா என்று. நன்றி.